வணக்கம், nerupputhamizhan. இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட ஆதரவாளர்களுக்கெல்லாம் தூக்கமே போச்சு. செத்தானுங்க எல்லாம். எல்லாத்தையும் சுடுகாட்டில் வச்சு அண்ணன் எல்லாத்தையும் புதைச்சிட்டாரு. நீ ஒரு பையனும் இல்லை, periyar தான் செத்துட்டாருன்னு பார்த்தா இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் நடமாடிக்கிட்டு இருக்கிறவனுங்களையும் இவர் சாவடிச்சிட்டாரு போல. அவன் போய் ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறான். எல்லாத்துக்கும் எனக்கு இது பிபி ஏறி போச்சு, அது ஏறி போச்சு, இது ஏறி போச்சுன்னு எல்லாரும் போய் படுத்து கிடக்குறான். எல்லாம் சாக போகிறான். கூ இன்னும் கொஞ்சம் நாளில் பெரியாரினுடைய ஆதரவாளர்களாக இருக்கிறவனுக்கு பூரா சுடுகாட்டுக்கு சு சுடுகாட்டுக்கு தானாக போய் சேர்ந்துருவானுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பாடையை கட்டி இவங்களுக்கெல்லாம் கருமாதி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு seeman அண்ணன். ஒவ்வொருத்தவனும் ஒரு நாளைக்கு ஈசப்புத்துக்குள்ளேருந்து வர்ற மாதிரி இன்றைக்கி ஒருத்தன் வர்றான், நேற்று ஒருத்தன் வர்றான், நாளைக்கு பத்து பேர் வரப்போகிறான், இன்னொரு பத்து நாள் கழிச்சு பத்து பேர் வரப்போகிறான். இப்படி பெரியாரினுடைய ஆதரவாளர்கள் எல்லாம் இன்னைக்கு ஏதாவது ஒன்று பண்ணி முடிச்சு போடணும்னு பார்க்குறானுங்க. ஆனால் பகுத்தறிவு அப்படிங்கிறது பகுத்தறிவு பகலவன் தான் தாண்டா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எல்லாரும் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு seeman அண்ணங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு சீமானினுடைய பகுத்தறிவு தான் வென்று கொண்டு இருக்கின்றது.